எனக்கு ஒன்று விளங்கிவிட்டது என்னவென்றால், எதிர்த்தரப்பு கொழும்பிலே பஸ் ஏறுவதற்கு முதல் யாரோ சொல்லியிருக்கிறார்கள், சொல்லாடல் மேடையில் அரசியல்வாதிகளை பற்றி என்ன பிரச்சனை என்றாலும் அரசியல்வாதிகளை பற்றி கழுவு, நடுவர்கள் மார்க்ஸ் போட்டு விடுவார்கள் என்று. சகோதரர்களே, யதார்த்தத்தை பற்றி கதைக்காமல் நீங்கள் வெறுமனவே எல்லா பிரச்சனைகளுக்கும் அரசியல்வாதிகளை பற்றி கழுவுவது அங்கே பின்தரப்பில் இருப்பவர்களின் கைதட்டலுக்கு வேண்டுமென்றால் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த யதார்த்தத்திற்கு அது அடிப்படையாக இருக்குமா என்று கேட்டால் அதைத்தான் இந்த தலைப்பு ஆராய்கின்றது என்பதை இந்த அவை ஒரு கணம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விடயம் தான் என்னவென்றால், நாங்கள் ஹர்ஷத் மெஹ்ராவை கவனித்த நாங்கள் அதற்குள் இருக்கின்ற லக்கி பாஸ்கர்களை கவனிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கின்றது. அரசியல்வாதிகள் என்ற போர்வைக்குள்ளே சிக்கிக்கொண்டு அரச அதிகாரிகள் செய்கின்ற அட்டூழியங்களை நாங்கள் இங்கே கதைக்க வந்தால் நாங்கள் எங்கள் தரப்பு மக்களுக்கு எதிரிகளாம் என்று இந்த எதிர்த்தரப்புகள் இங்கே அவையிலே முன்வைக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய தரப்பின் வாதங்களிலே நாங்கள் வரையறுக்கின்ற பொழுது அன்றாட இடர்கள் என்றால் என்ன என்பவற்றை நாங்கள் வரையறுத்திருந்தோம். ஆனால் எதிர்த்தரப்பு அன்றாட இடர்களிலே இனப்பிரச்சனை தொடர்பாக வரையறுக்காமல் இரண்டாவது மூன்றாவது விவாதிகள் இனப்பிரச்சனையை பற்றி மட்டுமே கதைத்து இந்த வாதத்தை முன்னெடுத்திருந்தார்கள். நாங்கள் அன்றாட இடர்கள் என்று எதனை வரையறுத்தோம் என்றால், இன்று இந்த அரசியல் களத்திலே ஏற்பட்ட மாற்றம் இந்த மக்களினுடைய குமுறல்களும் மக்களினுடைய எழுச்சிகளையும் எதையோ ஒன்று சொல்ல வருகின்றது. நீங்கள் கூறியது போல இனப்பிரச்சனை தான் எங்களுடைய அன்றாட பிரச்சனை என்றால் இன்று தமிழ் தேசிய கட்சிகள் தான் இங்கே வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று பெருந்தேசியவாதம் பேசுகின்ற கட்சிகள் தான் இங்கே இலங்கையிலே வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதனையும் தாண்டிய ஏதோ ஒரு பிரச்சனை இந்த சபைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இருக்கின்றது. அதுதான் அந்த அன்றாட பிரச்சனைகள். நாங்கள் எத்தனையோ உதாரணங்களை கூறியிருந்தோம். அவர்கள் கூறியிருந்தார்கள் எல்லாத்துக்கும் அரசியல்வாதிகள் தான் காரணம் என்று. நான் போய் ஜிஎஸ் இடம் சைன் வாங்குவதற்கு சுமந்திரன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் தான் காரணம் என்றால், அவர் எனக்கு சைன் வைத்து தராமல் இருப்பதற்கு காரணம் என்றால் சுமந்திரன் ஐயா ஸ்ரீதரன் ஐயா மட்டுமல்ல, அவர்களுடைய பிள்ளைகளையும் சேர்த்து அரசியல்வாதிகள் ஆக்கினால் மட்டும்தான் முடியும் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை கண்டெடுப்பதற்கு. பின்னர் எதற்கையா ஒவ்வொரு ஆணைக்குழுக்கள் என்று நியமித்து அதனூடான அரசு அதிகாரிகளை நியமித்து எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் அரச ஊழியர்கள் என்ற வரையறையில் அரசின் மக்களை நிர்வகிக்க உருவாக்கப்பட்ட கட்டமைப்பான அரசாங்கத்தின் சேவையாளர்கள் என்று வரையறுத்தோம். மக்களுக்காக சேவை செய்வதற்காக தாபன விதி கோவையின் அடிப்படையில் சில தத்துவங்களை கொண்டு செயற்படுபவர்கள். தாபன விதி கோவையில் அத்தியாயம் ஒன்றின்படி குறிப்பிடப்பட்ட உத்தியோகர்களை தவிர மிகுதி அனைவரும் அரச உத்தியோகத்தர்கள் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அவர்களுக்கு வெறுமனே அங்கே வழங்கப்பட்டிருப்பது தத்துவங்கள். ஆனால் இன்று அரசு அதிகாரிகள் செயற்படுவது தாங்கள் ஏதோ அதிகாரம் மிக்கவர்களாகத்தான் இங்கே செயற்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை என்றால், இங்கே ஒரு வைத்தியசாலையிலே கட்டில்கள் ஒழுங்காக இருக்கின்றன, நோயாளர் பராமரிப்பு ஒழுங்காக இருக்கின்றதா என்பதை பற்றி கதைப்பது பிரச்சனை இல்லை. ஏதோ இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையில் போர்டர் இருப்பது போல பாதுகாப்பு அதிகாரிகளை வாசலில் உறுதிப்படுத்துவதை மட்டும்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அவசரத்துக்கு வருகின்றவனுக்கு அந்த விளக்கத்தை ஏதும் கொடுக்காமல் அவர்களை அங்கே புறந்தள்ளுகின்ற செயற்பாட்டை தான் அவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவையோர்களே, இந்த கருத்தை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள் என நினைக்கின்றேன். இன்று அரச திணைக்களங்களிலும் அரசாங்க ஊழியர்கள் கடமையாற்றுகின்ற கடமையகங்களிலும் ஒழுங்காக இயங்குவது என்றால் மின்விசிறிகளும் குளிரூட்டிகளும் தான். அங்கே ஒருவன் சைன் வாங்க போகணும் என்றால் எத்தனை தரம் அவன் காத்திருக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் எங்களுடைய வாதத்தின் ஐந்து வியூகங்களாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். மக்களின் அன்றாட இடர்களும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான இடைவெளியும் அரச ஊழியர்களின் நெருக்கமும். இரண்டாவது வியூகம், அரசியல்வாதி எனும் கண் துடைப்புக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அரச உத்தியோகத்தர்களும் அவர்களின் கடமை தவறலும். மூன்றாவது வியூகம், அரசியல்வாதிகளின் ஐந்தாண்டு கால வரையறுக்கப்பட்ட காலத்தவணையும் அரச ஊழியர்களின் சாகாவரமும். நான்காவது வியூகம், இனப்பிரச்சனை தீர்ந்தாலும் அன்றாட பிரச்சனை தீராது. ஐந்தாவது வியூகம், நாட்டின் சட்டவாக்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அரச ஊழியர்களால் தோல்வியடைந்த நிலை என்ற ஐந்து வியூகங்களின் அடிப்படையில் எங்களுடைய வாதத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நீங்கள் கூறுகின்றீர்கள் இனப்பிரச்சனை தான் எங்களுடைய முக்கியமான பிரச்சனை என்றால், நாளைக்கே உங்களுக்கு தனிநாடு வருகின்றது. நாளைக்கே உங்களுக்கு தனிநாடு வருகின்றது என்றால் நான் போய் ஒரு மணி நேரத்திலே ஜிஎஸ்சினுடைய சைனை பெற்றுவிட்டு வர முடியுமா? இல்லை என்றால் அரச ஆவணங்களையும் அரச கடமை சித்திரங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா என்பதை இந்த அவையிலே நாங்கள் கேள்விகளாக முன்வைத்திருக்கிறோம். சகோதரர்களே, அரசியல்வாதிகள் வெறுமனவே அவர்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு தரப்பு. இன்று இங்கே காணி ஒன்று வர வேண்டும் என்றால் அதற்கு அத்தனை அரச அதிகாரிகளினுடைய கையொப்பம் இல்லாமல் அந்த காணிகள் இங்கே வர முடியாது. நீங்கள் ஊழல்களை பற்றி பேசியிருந்தீர்கள், அரசியல்வாதிகளோட ஊழலை என்று. ஒரு திரைசேரியில் இருந்து வருகின்ற பணம் அந்த அந்த அமைச்சினுடைய செயலாளரையும் அதற்கு கீழ் இருக்கின்ற அதிகாரிகளையும் தாண்டி எவ்வாறு ஐயா ஒரு அரசியல்வாதியால் கொள்ளையடிக்க முடிகின்றது? நீங்கள் உங்களுடைய வயிற்று பைகளை நிரப்பிக் கொள்வதற்காக அதே அரசியல்வாதிகளுடன் துணை நிற்கின்ற செயற்பாட்டை எதிர்த்தரப்பு விளங்கிக் கொள்ளவில்லை. அதனையும் தாண்டி அரசியல்வாதிகளை தாண்டி அரச உத்தியோகத்தர்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கு காரணம் அவன் படித்தவன் அல்ல. அவனுக்கு தான் அந்த தாபன விதி கோவைகளிலும் சரி அந்த கட்டமைப்பிலும் சரி என்னென்ன ஓட்டைகள் இருக்கின்றது, எதனூடாக சென்றால் தப்பிக்கலாம் என்று அரசியல்வாதிகள் பாவம் அது தெரியாதவர்கள் இவர்கள் தான் அதற்கு போதிப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள் ஐயா. இறுதியாக ஒரு விடயத்தை கூறி நான் முடிவடைகின்றேன்.
அவர்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மீனவ பிரச்சனை தொடர்பாக பேசியிருந்தார்கள், இராணுவத்திடம் மாட்டுப்படுகின்றார்கள் என்று. நீங்கள் தானேயா ஒரு பயங்கரவாத குழுவையே அழித்ததென்று உங்களுடைய யுத்த வெற்றிவாதத்திலே கூறிக்கொண்டிருந்தீர்கள். ஒரு கடற்படை இருந்த, விமானப்படை இருந்த, காலாட்படை இருந்த ஒரு பயங்கரவாத அமைப்பை நீங்கள் தடுத்ததென்றீர்கள். ஒரு எங்களுடைய கடல் பரப்பிலே இருக்கின்ற எங்களுடைய கடல் பரப்புக்கு சொந்தமாக இருப்பதில் ஒரு இராணுவம் பெறுகின்ற பொழுது உங்களால் மட்டுமே ஐயா தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு செயலாளருக்கு அங்கே எங்கேயா முடிவெடுக்க போகாமல் இருக்கின்றது. சகோதரர்களே, நீங்கள் காலங்காலமாக இந்த மேடைகளை கழுவியூத்தி பாவம் அந்த ஆட்டோக்கார தம்பிகள் போல எங்களுடைய அரசியல்வாதிகளை கழுவி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதனையும் தாண்டி உள்ளே அடிப்படையில் மாற வேண்டிய நாங்கள், நீங்கள் மட்டுமல்ல, எங்கள் தரப்பிலும் எங்கள் வீடுகளிலும் இருக்கிற அரச ஊழியர்கள் ஒவ்வொருவர்களும் எதற்கும் ஆமா போடாமல் அந்த வேலைகளை மக்களின் நினைவு கொண்டு செய்வார்களாக இருக்கின்றால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுடைய அரச உத்தியோகத்தர்களிலிருந்தே தொடங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றிகளாயிரம்.
தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றார்கள். பொங்கல் விழாவுக்கு நடிகைகள் வந்தார்களே ஒழிய தீர்வு இன்னும் வரவில்லை. வடமாகாண சபைக்கு வந்த நிதியினை அப்படியே திருப்பி அனுப்பினார் வடமாகாண முதலமைச்சர். ஆனால் கர்ண மகாராசரை போன்று விதவைகளுக்கு வாழ்வளிப்பேன் என்று பார் லைசன்ஸ்களை வாரி வழங்குகின்றார். இது மட்டுமல்ல, மலையக மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடை கிடைக்கவில்லை என்றால் தீக்குளிப்பேன் என்று வடிவேல் சுரேஷ் அவர்கள் பகிரங்கமாக பேட்டி அளிக்கின்றார். அவர் இன்று வரை இறந்த பாடில்லை. இதிலிருந்து புலப்படுவது என்னவென்றால், இந்த அரசியல்வாதிகளினுடைய நிலைமைகளை அறிந்துதான் எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். எங்களுடைய தமிழ் இளைஞர்களுக்கு தெரிந்த விடயம் இந்த மூன்று பள்ளி மாணவர்களுக்கு தெரியவில்லை. அடிப்படை பிரச்சனை இங்குதான் இருக்கின்றது. அழகாக கூறினார் பாருங்கள், இனப்பிரச்சனை தான் எங்களுடைய அன்றாட இடர் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்று. நான் முதலில் கூறியவாறு இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை அறிந்து இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பானது வெற்றி பெறவில்லை. இதுதான் அடிப்படை காரணம். அடுத்த அழகாக கூறுகின்றார் பாருங்கள், இந்த வாதத்தினுடைய கதாநாயகனே இந்த மூன்றாம் விவாதிதான். அழகாக கூறினார் பாருங்கள், இனவாதம் என்பது அன்றாட பிரச்சனையா என்று கேட்டிருந்தார். எனக்கு ஐந்து கேள்விகள் இருக்கின்றது. முதலாவது, காணி அரசாங்கத்தால் பிடுங்கப்பட்ட காணிகள் அனைத்தும் தமிழர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டனவா? அடுத்ததாக, அதிமேதகு ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்ற நேரம் மாத்திரம் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம்கள் மாணவ முகாம்களானது வடக்கிலும் கிழக்கிலும் நிரந்தரமாக அழிக்கப்பட்டு விட்டனவா? மூன்றாவது, சேனல் போர்டீன் மூலமாக கிளம்பிய சர்ச்சைகள் அனைத்திற்கும் நீதி கிடைத்து விட்டனவா? இந்த மூன்றிற்கும் விடையானது ஆம், இல்லை என்றால் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் இனப்பிரச்சனை எங்களுடைய அன்றாட பிரச்சனையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு விடயத்தை புரிய வேண்டும், எங்களுக்கு நீதிகள் இன்னும் கிடைக்கவில்லை. காணாமலாக்கப்பட்டோர் உறவுகளுக்காக இன்றும் எங்களுடைய தாய்மார்கள் வாசலிலே விழிவைத்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உளவியல் பிரச்சனை இந்த மூன்று பள்ளி மாணவர்களுக்கு தெரியவில்லை. கூறுகின்றார்கள் அழகாக, அரசியல்வாதிகளானவர்கள் கல்வி கற்றவர்கள் என்று. அரசியல்வாதிகள் கல்வி கற்கவில்லையா? அதனால் அவர்களுக்கு மோசடி செய்ய தெரியாதாம். அரசு ஊழியர் கல்வி கற்றவர்களா? இந்த ஓடி விளையாடு பாப்பா என்று விளையாடி கொண்டிருந்த அரசியல்வாதிகள் தான் பதினொன்று ஊழல் மோசடி வழக்கிலே சிக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் கூறுகின்ற கல்வி கற்காத பாப்பாக்களாக இருக்க அரசியல்வாதிகள் தான் இந்த ஊழல்களை செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் பிரச்சனை எங்கு இருக்கின்றது? அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஐந்திற்கும் பத்திற்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் லஞ்சம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் கோடிகளில் ஊழல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்தும் யாருடைய பணம்? மக்களினுடைய பணம். தமிழ் மக்களினுடைய வளங்களை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள். அடுத்ததாக ஒரு விடயத்தை கூறினார் பாருங்கள். அதாவது சென்ற சொல்லாடலிலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சொல்லாடலே ஒரு விடயத்தை கூறினார்களாம். அரசு ஊழியர்களுக்கு I M I M F ஆனது அரசு ஊழியர்கள் சும்மா சம்பளங்களை வழங்க வேண்டாம் என்று கூறினோம். அதே சொல்லாடல் தான் ஒழுங்காக அவர்கள் செவிமடுத்திருந்தால் ஒரு விடயம் விளங்கியிருக்கும். சிஐஏ பிஓசி என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சார்ந்ததர்களை தொடர்பான திணைக்களம் திணைக்களமானது இடம்பெற வேண்டும் என்று கூறினார். காரணம் என்ன? அரசியல்வாதிகளுடைய வெளிப்படையான நிதி கட்டமைப்பானது அவர்கள் இல்லை. வெளிப்படையாக அவர்கள் நிதிகளை சேர்க்கவில்லை. அதனால் ஊழல் மற்றும் லஞ்சம் தொடர்பான சார்ந்தல் தொடர்பான ஆணைக்கள ஆணை திணைக்களங்களை உருவாக்க வேண்டும் என்று I M F ஆனது பரிந்துரை செய்திருந்தது. அடுத்ததாக கிழக்கு மாகாணத்திற்கும் மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு சுமந்திரன் போராடினாராம். அண்மையில் தான் அனுர திசாநாயக்க முன்னிலையில் கஜேந்திரகுமார் இருபது வருடங்கள் கழித்து இருபது பரிந்துரைகளை புதிதாக முன்வைத்திருந்தார். அந்த இருபது பரிந்துரைகளிலுமே கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தரை பிரச்சனை குறிப்பிடப்படவில்லை. காரணம் என்ன? இங்கு அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கத்தினாலும் சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளாலும் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள் வாய்ப்பத்தி கைகட்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதை அறிந்துதான் தமிழ் இளைஞர்கள் பாராளுமன்றத்தில் புதிய பெறுபர்களை காண்பதற்காக திட்டங்கள் இறங்கினார்கள். ஆக இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கின்றது. எங்களுடைய தரப்பு வாதத்திற்கு வருவோமையானால் எங்களுடைய வாதம் இவ்வளவுதான். ஒரு அரசியல்வாதி என்பவன் தமிழர் சிறுபான்மையினத்தினையும் பெரும்பான்மையினத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்கள் கைகளில் அதிகாரங்களை கொடுத்து அனுப்புகின்றோம். அவ்வாறு அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய அரசியல்வாதியானவன் தமிழர்களுடைய பிரச்சனையை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். தமிழர்களுடைய பிரச்சனையையும் தமிழ் மக்களுடைய இடர்களையும் தீர்ப்பதற்கான வழிவகைகளை பாராளுமன்றத்தில் பேச வேண்டும். அதற்கு தான் அமைச்சு பதவிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அழகாக நாங்கள் அரசியலமைப்பு உதாரணம் காட்டினோம். நாங்கள் பல பல ஆய்வாளர்களையும் பல விடயங்களை குறிப்பிட்டு கூறியிருந்தோம். பல நிதர்சன ஆதாரங்களை முன்வைத்திருந்தோம். இவர்கள் முன்னும் நடைமுறை ஆதாரங்களை கூறுகின்றேன் என்று பிதற்றிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு சுழலுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருந்தார்கள். எங்களுடைய கோணங்கள் மூன்று தான் அறியப்பட்டிருந்தது. சிறந்த பிரதிநிதித்துவம் இல்லாமை, அதை நாங்கள் அழகாக விளக்கப்படுத்தியிருந்தோம். பிரச்சனை எவ்வாறு பிரதிநிதித்துவப்படுத்தாமல் அரசியல் லாபங்களுக்காக அரசியல்வாதி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. இரண்டாவது தளத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். பிரச்சனைகளை உருவாக்குவதே அரசியல்வாதி தான். சிங்கள பேரினவாதர்கள் எங்களுடைய அன்றாட பிரச்சனைக்கு எவ்வாறு காரணமாக இருப்பதால் என்ற ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தோம். மூன்றாவது விடயத்தை நாங்கள் கூறியிருந்தோம் பாருங்கள், எவ்வாறு மக்களுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகப்படுத்துகின்றார்கள் என்று. நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிவான்களையும் அரச ஊழியர்களையும் கூட கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் தங்களுடைய துஷ்பிரயோ அதிகார துஷ்பிரயோகத்தினூடாக சீரழிய செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகள் நிலைமை. எங்களுக்கு பதிமூன்றும் வேண்டாம், சமஷ்டியும் வேண்டாம், தனி நாடும் வேண்டாம், ஆயிரம் ரூபாய் சம்பளமும் வேண்டாம், எங்களுக்கு ஒரு ரூபாய் சோறு போடுங்கள் ஐயா, எங்களுடைய பொருளாதாரத்தை நிமிர்த்தி காட்டுங்கள், அது மாத்திரம் போதும். இன்று கையில் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய பேச்சில் அதிகாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது எங்களுக்கு வேண்டாம். அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். கல்வியை கையில் எடுங்கள், தயங்கி நிற்க வேண்டாம், என்ன செய்ய வேண்டும் என்று பயங்கி நில்லுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றிகள்.